எங்கேயோ பாத்த மாதிரி இருக்கு சமீனு அவரேதான் தான் வாங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையலா இருக்கும் போது உங்க தாத்தா காலடி இந்த ஊர் மண்ணில பட்டுச்சு இப்ப தான் இருக்காக அவரை கொஞ்சம் பாக்கணுமே நீங்க நம்ம வீட்டுல உட்காருங்க நான் கூட்டி பரவாயில்ல வாங்க போலாம் இல்ல அவர் வீடு ஓட்டு வீடு நம்ம வீடு மச்சு வீடு நீங்க உட்கார்றதுக்கு பெருசே அந்த ஓட்டு வீட்டுலதான் வைர இருக்கு

குடும்ப வேலையை பிச்சுட்டேன் இனிமே அவங்க வீட்டுக்குள்ள என்னன்னு நுழையும் அந்த குடும்பத்துக்குள்ள பாம்பு பள்ளியில நுழையும் நினைச்சேன் என்னடி சொல்ற ஏழாயிரம் பண்ணீஸ்வரன் அவங்களுக்கு சோடியா பணத்துல இந்த சுத்து பட்டல ஆளே கிடையாதான் சிதம்பரம் பயலுக்கு அவங்களோட ஒத்த பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க அவன் இந்த தேசத்துல ஒன்னா நம்பரா பாஸ் ஆயிக்கானா உன் பொண்ணு உன்ன மாதிரி வாயிட்டா நீளம் பட்டணத்துல என்னத்த கிழிக்கிறான் என் பொண்ண பத்தி உனக்கு தெரியாது

அஞ்சு பொண்ணுங்களுக்கும் நம்ம சாதிலியே எங்க ஊரையே பாத்துட்டா போச்சு ஏ எங்க ஊர்ல இல்லையா தம்பி எந்த ஊரோ நல்ல பயல்களை பாத்து ஒரே நாள்ல அட்டகாசமா கல்யாணத்தை பண்ணிடுற அது ஏன் பொறுப்பு என் பொண்ணு கல்யாணம் பெருசா இல்ல உங்க அஞ்சு பொண்ணுங்க கல்யாணம் பெருசான்ற அளவுக்கு அசத்திடுவோம் இப்ப தட்ட மாத்திப்போம் அக்காலங்களோட கல்யாணத்துக்கு அப்புறம்தான் தம்பி கல்யாணம் போதுமா ஆஹா அப்போ உங்க தாத்த சொல்லு உங்க ரத்தத்தை அப்படியே கிடைக்கு அது மட்டும் இல்ல பெருசு ஏதோ சிதம்பரம் வசதி இல்லாதவரே அவரை நான் வாழ வைக்க போறேன்னு சொல்ல வரல அவருக்கு இந்த மாணிக்கம் செட்டி கிட்ட இருக்கிற கொடுக்கல் அதையும் பத்து பீஸ் எல்லாமே கொடுத்துறேன் தட்டை நீ வாங்குறியா இல்ல நான் வாங்கட்டுமா அப்போ இவர்தான் சிதம்பரம் பைய நம்ம கலெக்டர் என்னங்க படிப்பு மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சேன் நம்ம பொண்ணு விட மாப்பிள கலரா இருக்காரு அஞ்சு பொட்ட புள்ளைக கஷ்டப்பட்டு தம்பிய வெயில் படாம வளர்த்திருக்காங்கல்ல அப்புறங்க சரி சரி நீ சொன்னபடியே செஞ்சுடா போச்சு என்னப்பு பு ஒண்ணு இல்ல பிள்ளைக்கு சேதனமா கல்யாண தண்ணிக்கு பாதி சொத்து எழுதி வச்சலாம்னு இருந்தேன் பிள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி முழு சொத்தி மாப்பிள்ளைகளை கொடுத்துட்டு சிவ சிவான்னு சாகுற வரைக்கும் தோப்புலயே கிடப்போங்கிறா சரின்னு சொல்லிட்டேன் இந்தாங்க சம்பந்தி அப்பா வந்து கலெக்டர் தம்பி இது யார் தெரியுமில்ல ஏழாயிரம் பண்ண கேள்வி பட்டிருப்பீங்கல்ல பத்திரிகை படிச்சிருக்கேன் அவங்க பொண்ணத்தான் உங்களுக்கு பார்த்திருக்காங்க என்ன சிதம்பரம் மச மசம் நின்னுகிட்டு ஆகிட்டோம் அப்பா அது என்ன மாப்ள இன்னும் படிக்கணுமா பாருங்க போடுமா தாலிய கட்டிட்டு கொண்டாட்டி கையோட கூட்டு போங்க சிதம்பரம் நல்ல நேரம் முடிவுக்கு முன்னாடி முதல்ல தட்ட வாங்குப்பா நிறுத்துங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு

பாருமந்த இவங்களுக்கெல்லாம் நீ கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பாப்பேன்னு போட்டுட்டியடா ஒரு சுட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டான் இவள பாத்தியா இவங்க எப்படி கருத்துக்க போகணும்

Darling?